இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் புனித மார்க் மற்றும் மார்சிலியனிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தைகளை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் செலவழியுங்கள் நண்பர்களே. நிச்சயம் ஆண்டவர் அன்றாடம் உங்களோடு எதையோ பேசுவார், உங்களுக்கு வழிகாட்டுவார், உங்களை தைரியப்படுத்துவார். நண்பர்களே, இன்று உங்களை சிலர் தள்ளப்பட்டவன், தள்ளப்பட்டவள் என்று எண்ணலாம். உங்கள் பின்னால் பேசலாம். ஏளனமாக உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பார்க்கலாம். இதையெல்லாம் பார்க்கின்ற நீங்கள் கூட இந்த சீயோனை, அதாவது என்னை பற்றி கவலைப்படுவார் யாருமிலரே என்று வாடலாம். அப்படி இல்லை நண்பர்களே. ஒரு நாளும் ஆண்டவர் இயேசு அப்படியாய் உங்களை விடமாட்டார். அள்ளி எடுப்பார், தன் தோளோடும் மார்போடும் சேர்த்து அணைத்துக் கொள்வார். இதையே இன்றைய வசனத்தின் மூலம் உங்களுக்கு நினைவூட்டுகிறார். கேட்போமா? நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன், என் அன்பான மகளே, என் பேரன்புள்ள மகனே என்கிறார் இயேசு. அவர் சொன்னால் செய்வார். வார்த்தை தவறாத தெய்வம் அவர். நிச்சயம் அடிமைத்தனத்தினின்று யாக்கோபின் கூடாரங்களை திரும்ப கொணர்ந்தது போல உங்களுக்கும் செய்வார். உங்கள் உறைவிடங்கள் மீது இரக்கம் காட்டுவார். இரக்கம் காட்டக்கூட என் வாழ்க்கையில் வழியே இல்லையே என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்று உங்கள் மனநிலை, உங்கள் குடும்ப வாழ்க்கை, பிசினஸ் காரியம், வேலை அல்லது திருமண காரியம், குழந்தை வரம் இவை இடிந்து போய் எந்த முன்னேற்றமும் யாதொரு வசந்தமும் மகிழ்ச்சியும் இன்றி காணப்படலாம். ஆனால் இயேசு அவற்றின் நடுவே அந்த இடிபாடுகளின் மேலேயே நகரை மீண்டும் கட்டி எழுப்புவார். நகர் மீண்டும் கட்டி எழுப்பப்படும் என்கிறது வசனம். எந்த இடத்தில் யார் முன்னிலையில் தலைகுனிந்து நின்றீர்களோ அதே இடத்தில் உங்களை உயர்த்தி வைப்பார். அன்று நீங்கள் பேச முடியாமல், உதவிக்கு யாரும் இல்லாமல் நின்றிருக்கலாம். அதே இடத்தில் நிச்சயம் உங்களை மீண்டும் உயர்த்தி வைப்பார். அவர் சொன்னால் செய்கின்ற தெய்வம். மனதில் சந்தேகம் இல்லாமல் விசுவாசியுங்கள். அரண்மனை அதற்குரிய இடத்திலேயே அமைக்கப்படும். நீங்கள் எங்கும் அலைந்து திரிய அவசியம் இல்லை. உங்களை தன் வாயின் வார்த்தைகளால் மனம் நோக செய்தவர்களை நியாயம் விசாரிக்க யூதராஜசிங்கமாக இறங்கி வருவார். அதை பார்க்கின்ற உங்கள் கண்கள், வாய், உள்ளம் நன்றி பாக்கள் எழுப்பும். மகிழ்ச்சியுற்று ஆரவாரம் செய்யும். நீங்கள் குறைந்து போக மாட்டீர்கள் நண்பர்களே. திருமணம் ஆகவில்லையே, குழந்தை இல்லையே, சரியான வேலை இல்லையே, சொந்த வீடு இல்லையே என்று சிறுமை அனுபவிக்கிறீர்களா? உங்களை இயேசு பெருமைப்படுத்துவார். இனி சிறுமையுற மாட்டீர்கள். ஆம் நண்பர்களே, நீங்கள் ஆண்டவர் இயேசுவின் பிள்ளைகள். அவரோ உங்கள் அன்பான தகப்பன். தந்தை தன் பிள்ளைகளை மறப்பாரா? மறந்துவிட்டாரோ என்று சில நேரங்களில் நமக்கு தோன்றும். ஆனால் கட்டாயம் இயேசு மறக்க மாட்டார். உங்கள் மேல் அன்றாடம் நினைவாயிருக்கின்றார். உங்களை காக்கின்ற தெய்வம் தூங்குவதே இல்லை. செபிக்கலாமா? இயேசுவே, எனக்கு நலம் அளிப்பவரே, என் காயங்களை ஆற்றுபவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். உமது இரக்கம் என்னும் போர்வையால் எங்களை மூடும். எந்த தீங்கும் நேராதவாறு எங்களை காத்தருளும் ஆண்டவரே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.